எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய வீடுகளில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கிறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு வழியை பார்க்கலாம். இது வந்து பூஜை அப்படின்னு கிடையாது. அது வந்து நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக் தங்கிறதுக்கும் மேலே மேலே பெருகுறதுக்கும் உண்டான அற்புதமான ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம், வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது நம்ம சம்பாதிச்சு சேர்த்த பணம், காசு, சொத்துக்கள் இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய சந்ததியினருக்கும் விட்டு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு கொடுப்பினை, அதாவது பிராப்தம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் லக்ஷ்மி கடாட்சம். அந்த சொத்துக்களையும் அந்த ஒரு மரியாதையை, அந்த ஒரு பேர், நம்ம குடும்ப கௌரவம், இது எல்லாத்தையும் நம்மளுடைய சந்ததியினருக்கு விட்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு, கொடுப்பினை, பிராப்தம் தான் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டை தங்க செய்யறதுக்கும் நம்மளுடைய தலைமுறையினருக்கும் சந்ததியினருக்கும் விட்டு செல்வதற்கும் அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை, வழிமுறை உள்ளது. இந்த வழிபாட்டு முறை எப்படின்னா, நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்டுக்கோட்டை செட்டியார் அப்படின்னு சொல்கிற நகர நகரத்தார்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு அற்புதமான மெத்தட் இது. அதாவது நகரத்தார்கள் அப்படிங்கிறவா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய மூத்த தமிழ் குடிகளில் தலையாய குடியாக இன்று வரை நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். இதாவது இந்த நகரத்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் தோன்றிய காலம் முதலே இறை வழிபாடு அறிந்து அதை முறையாக செய்ய ஆரம்பித்த காரணத்தினால அம்மக்களிடம் குடும்ப அமைப்பு, செயல்திறன், கட்டுக்கோப்பு, ஆளுமை பண்பு, சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம், நாணயம் போன்றவை பிறப்பிலேயே உடன் பிறந்த ஒரு குணமாக அவர்களுக்கு அமைந்துவிட்டது. இதனாலேயே மற்ற இனத்தவர்கள் எல்லாருமே அவர்கள் மேலே அதீத மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தனர். இந்த நகரத்தார்கள் அப்படிங்கிற சமுதாயத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட எப்போதுமே தொலைநோக்கு பார்வை, உறவுகளை வளர்க்கும் விதம், தொழில் அமைப்புகள் பாதிக்கப்படாமல் இருப்பது, மதிநுட்பம், உழைப்பு, இது எல்லாமே நிறைந்து காணப்படும். அதை தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாதவர்கள் இவர்கள். சிறு வயது முதலே அவர்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு தங்களுடைய தொழிலில் முறையான பயிற்சியை அளித்து அவர்களையும் வல்லவர்களாக்கி விடுவார்கள். அதாவது கணக்கு வழக்குகளை அவர்களை மிஞ்ச ஆளே கிடையாது. இவர்கள் பின்பற்றி வந்த ஒரு அற்புதமான பூஜை வழிமுறையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து பூஜை கிடையாது. முத்தப்ப செட்டியார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து அவர் வாயிலேருந்து பிறந்த ஒரு செய்யுள் அது. இந்த செய்யுள் பொறிச்ச பேப்பர், அதாவது காகிதம் நம்ம வீட்டில் இருந்ததுனாலே நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது பல்கி பெருகும். மகாலட்சுமி ஃபோட்டோவோடு சேர்த்து இந்த செய்யுள் இருந்ததுன்னா, இந்த ஒரு காகிதம் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா, பூஜை அறையில் இருந்ததுன்னா நமக்கு நமக்கு வேண்டிய செல்வங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த செய்யுள் என்ன அப்படின்னா, காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா லக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு. நின்மேலும் ஆணை, நின் மகன் மேலும் ஆணை, நின் மார்கொழுநன் தன்மேலும் ஆணை, தமிழ் மேலும் ஆணை, தனவணிக சின்னஞ்சிறுவர் தெரியாத காளையர் என் செய்யினும் பின்னும் பொறுத்திருப்பாய் பெரிய லக்குமியே, நீங்காது என் மகனும் நெடிய திருமாலும் பாங்காக அன்று வந்த பாற்கடல் போல் தேங்காமல் நன்றாக நீ இருந்து நாளும் வளம் பெருக்கி என்றைக்கும் நீங்காதிரு. இந்த செய்யுள் பொறித்த ஏடு, அதாவது பேப்பர் ப்ளஸ் மகாலட்சுமியோட ஃபோட்டோ, அதுக்கு கீழே உங்களால் முடிஞ்சுதான் குபேர கட்டம், அந்த எந்திரம் இருக்கு இல்லையா, எண் எந்திரம், அதை வரைஞ்சி நீங்கள் சுவாமி ரூமில் வச்சுட்டேன்னா வேறு எந்த பூஜையும் பண்ண வேண்டாம். எப்போதும் போல் விளக்கேற்றிட்டு கற்பூர ஆரத்தி, தூபம், தீபம், நைவேத்தியம்லாம் பண்ணும்போது அதையும் சேர்த்து நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது நீங்காமல் இருக்கும். இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த செய்யுள் ப்ளஸ் இந்த மகாலட்சுமி ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் கலர் ஜெராக்ஸ் எடுத்து லேமினேட் பண்ணாலும் சரி, இல்லை வெறுமனையே ஒட்டி வச்சாலும் சரி, ரொம்ப நல்லது. சுவாமி ரூமில் ஒட்டி வச்சா கூட போதும். இல்லை உங்களுக்கு எந்த இடத்துலலாம் என்ன மாதிரி விஷயங்கள் மல்டிப்ளை ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, வியாபார ஸ்தலங்களில், கேஷ் பாக்ஸில், ஜுவல் பாக்ஸில், பீரோவில், இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். அது இங்கே பார்த்துட்டு வந்தீங்கன்னா கூட போதும். இந்த செய்யுளெல்லாம் தினமும் பாராயணம் பண்ணணும், நாற்பத்தெட்டு நாள் இருபத்தோரு நாள் அந்த மாதிரி கணக்குகள் எதுவுமே கிடையாது. இதை தினமும் பார்த்துட்டு வந்தாலே நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். இந்த பதிவு நான் ஏற்கனவே ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் முதல் நாள் நான்கு வரிகள் மட்டும்தான் எனக்கு கிடைச்சிது. அதனால் அதை மட்டும்தான் கொடுத்தேன். இப்போ தான் முழு பாடலும் எனக்கு கிடைச்சிது. அதனால சரி இதை உங்களோட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிடலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம அன்றாட வாழ்வில் தினசரி பத்திரிகைகள்லையோ இல்லை தொலைக்காட்சியிலையோ இல்லை நம்ம யூடியூப்லேயோ நிறைய பதிவுகளை பார்த்துருப்போம். நார்த் இந்தியன்ஸ், வடநாட்டவர்கள் யூஸ் பண்ணுற முறைகள், சேட்டு மார்வாடிஸ்லாம் பணம் சேர்த்து வைக்கிற முறைகள், பணம் எப்படி அவாக்கிட்ட தங்குறது, அதுக்கு உண்டான சூட்சமமான முறைகள், ரகசிய பரிகாரங்கள், இப்படி நிறைய நம்ம கோத்ரூ பண்ணியிருப்போம். அது எல்லாத்தையும் தாண்டி நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிற நகரத்தார்கள் பின்பற்றி வந்த அற்புதமான ஒரு முறை இது. அந்த முறைகள் எல்லாத்தையும் விடவும் இந்த முறை ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த செய்யுளை கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்து லக்ஷ்மி ஃபோட்டோவோட முடிஞ்ச எண் எந்திரத்தோட சுவாமி ரூமில் ஒட்டி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த செய்யுள் ப்ளஸ் ஃபோட்டோ உங்கள் வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லேயே உங்கள் குடும்பத்தில் பல நல்ல மாறுதல்கள் நடக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.